Erode கிளைக்குல எல்லோரும் வந்து நாம் தமிழருக்கு வாக்களிக்க போறாங்க. ஏன்னா எதிரில் ஆளே இல்லை.
மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Make Howda Pay your trusted partner for all your payout needs.
V V D, the power of purity with eighty years of legacy in consumer goods.
பெரிய பாசிட்டிவான தாக்கத்தை அவருக்கு ஏற்படுத்தும். அவருக்கு நிறைய ஓட்டுகள் கூடும். கடந்த இடைத்தேர்தலில் திரு ஈவி கே இளங்கோவன் அவர்கள் வென்ற தேர்தலில் நாம் தமிழர் பெற்றதை விட குறைஞ்சபட்சம் இரு மடங்கு வாக்குகளாக அவருக்கு கிடைக்கும். அதிமுக ஓட்டு மட்டும் இல்ல, பாஜக ஓட்டும் அவருக்கு விழ போகுது, பெரியார் எதிர்ப்பு ஓட்டும் அவருக்கு விழ போகுது. அதுல சந்தேகம் இல்லை. அது வந்து அது எல்லாருடைய ஓட்டையும் தான் அவர் வந்து வாங்க நிக்க போறாரு. ஆனா இது வந்து நிரந்தரமான ரவுண்டா, ஃபைனல் ரவுண்டானா இல்லை.
இப்ப பாஜக இங்க பெரியார் எதிர்ப்பு வந்துட்டு கொள்கையில தீவிரமா இருக்கிற ஒரு கட்சி. இப்ப அதை வந்து சீமான் கையில எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறப்ப இங்க இவங்களோட வேலை என்ன அப்படின்னு தோணுது.
ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை.
ஏடிஎம்கே தேர்தல் புறக்கணிச்சிருச்சு. திமுக நான் ஓட்டு போட முடியுமான்னு உட்கார்ந்து அவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? பிஜேபி உட்கார்ந்துருக்கான், அவன் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே ஓட்டு போட மாட்டான், அவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? சீமான் வந்து நான் தம்பி கூட பேசிட்டு இருக்கேன், தம்பி என்கிட்ட பேசினாரு, நாங்க ஒன்னா டிராவல் பண்ண போறோம் அப்படின்னு தமிழ். அப்ப அவர் வந்து திராவிடமும் தமிழ் எனக்கு இரு கண்கள்ட்டார், ரெண்டும் ஒன்னா இருக்க முடியாது, இதனால தான் இதுக்கு ஆபத்தேன்னு இவர் சொல்றார். அப்ப அந்த இடத்துல விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு போறார். அப்ப இதுக்கெல்லாம் ஐக்கானா இருக்கக்கூடியவர் பெரியார். அப்ப நீ பெரியார்ட்ட இருந்தா உங்களுடைய திராவிட அரசியல் வந்து வருது அப்படின்னா அந்த பெரியார் கேள்வி கேட்கக்கூடிய கடமை இருக்கு.
நீங்கள் ஒரு பெரியாரிஸ்டா?
ஏடிஎம்கேக்கு சீமான் கூட கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆனா வெற்றி கூட்டணிங்கிற ஒரு பிம்பம் வரணுங்கிறனால அது வந்து விஜய் தான் பெஸ்ட் சாய்ஸா இருக்கணும், ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்கணும் அவங்க ட்ரை பண்றாங்க. ஒருவேளை விஜய் வராம போயிட்டா என்ன செய்யறதுங்கிறதுக்கு சீமானை வந்து ஆர்எஸ்ல போட்டு வச்சிருக்காங்க. அதனால அவர் பெருசா கண்டிக்க மாட்டாங்க. ஏடிஎம்கே கூட சீமான் சேர்ந்தாலும் சேரலாம், புரியுங்களா? விஜய் கூட சீமான் சேர்ந்தாலும் சேரலாம். பிஜேபி எப்படி சேருவாரு?
இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் உள்ள வந்திருக்கிறாரு, அவர் வந்து தமிழ் தேசியத்தையும் வந்துட்டு கையில எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு ப்ரெஷர் வருதோ இங்க. அப்ப தமிழ் தேசியத்துக்கான அடுத்தடுத்த கூறுகளை வந்துட்டு செட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல சீமான் இருக்கிறதுனால
அவர் தமிழ் தேசியத்தை கையில் எடுத்தாருன்னா சந்தோஷப்பட்டிருப்பார். ஒரு வந்து ஒரு பேச்சுக்கு வந்து அவர் தமிழும் திராவிடமும் ரெண்டும் சொல்லிட்டார்.
தமிழ் தேசியமும் திராவிடத்தையும் கையில எடுத்திருக்கிறாரு.
நீங்க திராவிடம் சொல்லும் போது எனக்கு ராமனும் ராவணனும் இருவருமே ஏற்கத்தக்கவர்கள் நீங்க சொல்ல முடியாது. ரெண்டும் முரண். உங்களுக்கு பகலும் இரவும் ஒன்று நீங்க சொல்ல ரெண்டும் முரண். உங்களுக்கு புரியுங்களா? தமிழுக்கு மாற்றாக தான் திராவிடம் இருக்குதுங்கிறது தான் சீமானுடைய பாயிண்ட். நீங்க தமிழ்னு சொல்ல வேண்டிய இடத்துல திராவிடம் சொல்றீங்க. சோட்டால் அடித்த பிண்டங்கள் அப்படின்னு திட்டும் போது தமிழன் சொல்றீங்க. வாழை மட்டை ஆகிவிட்டான்னு சொல்லும் போது தமிழன் சொல்றீங்க. நீங்க நாகரிகங்கிற வார்த்தைக்குன்னா திராவிட நாகரிகம்ன்றீங்க. உங்களுக்கு புரியுங்களா? நீங்க வந்து குளோரிஃபை பண்ணக்கூடிய இடத்துல திராவிடம் சொல்றீங்க, திட்ட வேண்டிய இடத்துல தமிழன் திட்டுறீங்கிறது அவருடைய குறைபாடு. அப்ப நீங்க வந்து அதுக்கு அப்ப இவர் வந்து இன்னும் நாலு பேர் தமிழர் வந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மாதம் தமிழ் பேசிட்டு இருந்தார். இது மாதிரி நிறைய பேர் தமிழுக்காக குரல் கொடுத்துட்டாங்க. அப்ப இன்னொரு தமிழுக்காக குரல் கூடியவரா சீமான் வர்றாரு. அப்ப இன்னொருத்தர் விஜயா வந்தார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அவர் திராவிடமும் தமிழும் ஒண்ணுன்னு சொல்லி சொல்லும்போது அவருக்கு முரண் வருது. அங்கதான் பிரச்சனை வருது. அதுதான் அப்ப திராவிடம்னா என்னங்கிறத எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. நீங்க சொல்லிட்டு இருக்கிற திராவிடம்லாம் நம்ம கூடயே படிச்சு விளையாண்டு கூட இருந்து நம்மளோட உடன்பாடு ஏற்பட்ட ஒரு தம்பி அந்த பக்கம் போய் நிற்கிறானே, அப்ப திராவிட வேர் எவ்வளவு வீரியமா இருக்குது, அப்ப அதை நம்ம உடைக்க வேண்டிய தேவை ஏற்படுதுன்னு சொல்றார். அவர் அப்படி உங்களுக்கு நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, சீமான் வந்து நான் தம்பி கூட பேசிட்டு இருக்கேன், தம்பி என்கிட்ட பேசினாரு, நாங்கள் ஒன்னா டிராவல் பண்ண போறோம் அப்படின்னு தமிழ். அப்ப அவர் வந்து திராவிடமும் தமிழ் எனக்கு இரு கண்கள்ட்டார், ரெண்டும் ஒன்னா இருக்க முடியாது, இதனால தான் இதுக்கு ஆபத்தேன்னு இவர் சொல்றார். அப்ப அந்த இடத்துல விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு போறார். அப்ப இதுக்கெல்லாம் ஐக்கானா இருக்கக்கூடியவர் பெரியார். அப்ப நீ பெரியார்ட்ட தான் உங்களுடைய திராவிட அரசியல் வந்து வருது அப்படின்னா அந்த பெரியார் கேள்வி கேட்கக்கூடிய கடமை இருக்கு.
இப்ப தொடர்ந்து இப்ப இந்த விஷயத்துல தொடர்ந்து சீமான் அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறப்ப திமுக காமிக்கிற ஒரு எதிர்ப்பு வந்து அதிமுக நம்மளால பார்க்க முடியல. அதே போன்று திரு விஜய் அவர்களோட கட்சியில இருந்தும் அந்த எதிர்ப்பை பார்க்க முடியல. அதுவுமே இங்க ஒரு கேள்விக்குறியாகுது.
விஜய் அவர்கள் வந்து எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணக்கூடியவராக இல்லை இன்னும். அதனால தான் நம்ம வந்து இன்னும் ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வரலங்கிற ஒரு பிம்பத்தில் நம்ம இருக்கிறோம். அவர் செலக்டிவாக எப்போ பேசணும், என்ன பேசணும், எதுக்கு ரியாக்ட் பண்ணுங்கிற மட்டும் இருக்கிறாரு. சில சமயங்கள் ட்வீட் போடுறாரு. மற்றெல்லாம் பப்ளிக்ல மொத்தமே மூணு மேடைக்கு தான் வந்திருக்கிறார். நம்ம வந்து மாநாடு ஒன்றா இருக்கட்டும், அம்பேத்கர் ஒன்றா இருக்கும், புத்தக வெளியீட்டாக இருக்கட்டும், இன்னொன்று வந்து இப்போ வந்து பரந்தூர் போனதாக இருக்கும். மொத்தமாக பொது வெளியில் அவர் பேசுனதே மூணு தான். அவர் கட்சி ஆரம்பிச்சுன்னு சொன்னதுலேருந்தே மொத்தம் மூணே மூணு மேடைகள். மூணாவது மேடை கிடையாது, வேண்டாம். ஸோ வந்து அதனால ட்வீட் மட்டும் தான் போடுறாரு. அதனால அவரை வந்து நீ ஏன் அதுக்கு ரியாக்ட் பண்ணி அதுக்கு அவர் ரொம்ப செலக்டிவாக ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா அவரை நம்ம கேட்க முடியாது. ஏடிஎம்கேக்கு சீமான் கூட கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆனால் வெற்றி கூட்டணிங்கிற ஒரு பிம்பம் வரணுங்கிறனால அது வந்து விஜய் தான் பெஸ்ட் சாய்ஸாக இருக்கணும், ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருக்கணும்னு அவங்க ட்ரை பண்றாங்க. ஒருவேளை விஜய் வராமல் போயிட்டா என்ன செய்யறதுங்கிறதுக்கு சீமானை வந்து ஆர்எஸ்ல போட்டு வச்சிருக்காங்க. அதனால வந்து அதனால அவரை பெருசாக கண்டிக்க மாட்டாங்க. பிளஸ் இந்த கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியும். திமுகவாவது அடம் பிடிச்சு உடும்பு பிடிச்சு ஆமா ஆமாங்க எங்களுக்கு பெரியார் கொள்கையில் உடன்பாடு இருக்குன்னு சொல்லிடும். ஏடிஎம்கே தாண்டி ரொம்ப தூரம் வந்துருச்சு. அவங்க வந்து அண்ணாவளியை பின்பற்றி அதுக்கு பிறகு எம்ஜிஆர் விஷயத்தை ஃபாலோ பண்ணி அண்ணாயிசம்னு எம்ஜிஆர் சொல்லிட்டார். பெரியார் திராவிடம்ங்கிற விஷயத்தை விட்டுட்டு எங்களுடைய கட்சியின் கொள்கை என்னன்னா அண்ணாயிசம்ட்டார். அண்ணா என்ன சொன்னார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லிட்டார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், நாங்கள் வந்து இறைவன் இருக்கிறாங்கிற எக்ஸிஸ்டன்ஸை ஏத்துக்கிட்டார். அப்புறம் வந்து ஜெயலலிதா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கே போயிட்டாங்க. அதனால அதிமுக காரங்க பெரியார் பிடிச்சி, பெரியார் ஒரு பிம்பம், எங்களுடைய மூத்தவருங்க, அவர் வந்து தப்பா சரியோ, ஏன்னா எங்க மூத்தவருங்க எங்க குடும்பத்தில் தலைவராக விட்டு கொடுக்க முடியாதுங்கிற அந்த விட்டு கொடுக்க முடியாதுங்கிற தர்ம சங்கடத்துல இருக்கிறாங்களே தவிர பின்னாடி இவருடைய கூட்டணி தேவைப்படுங்கிற எண்ணத்துல இருக்காங்க. அதனால ஏடிஎம் கிட்ட நீங்க பெருசா எதிர்பார்க்கல.
இப்ப சீமான் அதை தாண்டி அவர் அவர் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கிறாரு. ஆனா விஜய் வந்து நீங்க சொன்ன மாதிரி ரெண்டுத்தையுமே கையில எடுத்திருக்கிறாரு அப்படின்னாலுமே தமிழ் தேசியத்தையும் கையில எடுத்திருக்கிறாருங்கிறப்ப தன்னை வந்து முன்னிறுத்துறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு அடுத்த நகர்வு சீமான் பண்ணிட்டு இருக்காரு அப்படி எடுத்துக்கலாமா?
திரு விஜய் அவர்கள் வந்து மைல்டான தமிழ் தேசியம் தான் பேசுவார். ஏன்னா அவருக்கு வந்து அதில் வந்து பெரிய சித்தாந்த புரிதல் இருக்காது, அதில் நிறைய சேலஞ்சஸ்லாம் இருக்கு. சீமான் அவர்களே தமிழ் தேசியம் பேசுறதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. நான் அதை நூறு முறை கேள்வி எழுப்பியிருக்கிறேன். அதை வந்து இவர் வார்த்தை ஜாலத்திலேயாவது அண்ணன் சமாளிச்சிருவார். அதை வந்து ஒரு நல்லா நாலஞ்சு வார்த்தையில போட்டு வந்து நமக்கு ஆமா சரிதானே அப்படிங்கிற மாதிரி உங்களை குழப்பி விட்டுருவார். திரு விஜய் அவர்களால் அது பண்ண முடியும்னு நான் நம்பலை. அதனால அவர் திராவிடத்தை முன்னிறுத்தி தமிழை பின்னிறுத்தி அப்படி அப்படி ஹேண்டில் பண்ணி பேலன்ஸ் பண்ணி கொண்டு வர நினைக்கிறேன். தமிழை முன்னிறுத்தி நான் தமிழ் தேசியம் அப்படின்னு சீமான் எடுக்கிற மாதிரி எடுப்பார். மணியரசன் அவர்கள் பேசுனது போல, இதற்கு முன்னாடி மபொசி பேசினது போல, அதுக்கு முன்னாடி வந்து சீபா ஆதித்தனார் பேசினது போல, இந்த மாதிரி பெருமக்கள் பேசினது போல அப்படி கொண்டு வருவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்குலாம் ஐடியாலஜி ஸ்ட்ரென்த் இருந்துச்சு, ஆமான்னு பேசக்கூடிய ஆதாரங்கள் இருந்துச்சு, தரவு. அவர் வந்து விஜய் வந்து அவர் நம்மளை போன்றவர். அவர் சாமானியமாக அந்த two K kids ninety kids சொல்றீங்களா நீங்க, அந்த மாதிரியான ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ல இருந்து வந்தவர். அவருக்கு வந்து ஒரு ஒரு சிம்பத்தி இருக்கும். அதை தாண்டின ஒரு பெரிய ஒரு இதை பற்றி படிச்சு கரைச்சு குடிச்சு உட்காந்து நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாருங்கிற இடத்துல அவர் நிற்க முடியாது. நாலு கேள்வி டபக்கு நீங்க அப்படி இப்படி போட்டீங்கன்னா கொஞ்சம் லாக் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் வந்து திராவிடத்தை வந்து எல்லாரும் ஏற்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறார். அதனால அவர் திராவிடத்தை முன்னிறுத்தி தமிழை பின்னிறுத்தற்கான வாய்ப்பு தான் இருக்கு.
இப்ப இந்த இடத்துல பாஜகவோட வேலை என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. இப்ப பாஜக இங்க பெரியார் எதிர்ப்பு வந்துட்டு கொள்கையில தீவிரமா இருக்கிற ஒரு கட்சி. இப்ப அதை வந்து சீமான் கையில எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறப்ப இங்க இவங்களோட வேலை என்ன அப்படின்னு தோணுது.
நல்ல போட்டி, நல்ல போட்டி. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச உடனே பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு ஒரு லேயர் செட்பேக் ஆச்சு. அதாவது நீங்க இந்த அரசியலுங்கிறதுங்க குத்துச்சண்டை மாதிரிங்க, ரவுண்ட் ரவுண்டா தான் முடிவாகும். ஒரே ஒரு ஒரு குத்து நாக் அவுட்ல எல்லாரும் போயிட்டு அப்படி வராது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இவர் ஜெயிச்சார், செகண்ட் ரவுண்ட்ல இப்படி தான். அப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சாருன்னு உடனே ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல விஜய் ஜெயிச்சிட்டார். உள்ள என்ட்ரியே வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் ஆச்சு. சாட்டையில் அடிச்சுக்கிட்டாரு, லண்டன்ல இருந்து வந்தோடனே பண்ணிட்டார் அப்படின்னு அடுத்த ரவுண்ட்ல அண்ணாமலை ஜெயிக்கிறார். இப்ப தேர்ட் ரவுண்டு சீமான் ஜெயிச்சிருக்கிறார். அவர் வந்து விஜயுடைய கட்சியை பின்னுக்கு தள்ளி, பாஜகவை பின்னுக்கு தள்ளி இந்த இடத்துல இன்னைக்கு அவர் லைன்ல இருக்கார். நீங்க கேள்வி, அப்ப பாஜக என்னங்கிற கேள்வி ரொம்ப சரி. இவருக்கு வந்து அதிமுகவாகவும் திமுகவாகவும் ஆளுங்கட்சியாகவும் ஆறதுக்கு முன்னாடி திரு சீமானுக்கு இவங்க ரெண்டு பேரையும் முந்த வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. அந்த அந்த நேரத்தை எல்லாருமே போட்டி இருக்காங்க. முதல்ல நம்பர் டூ பார்ட்டி யாருங்கிற கேள்வி வந்துடும்.
நான் அதனாலதான் அந்த கேள்வியை வச்சேன். ஆரம்பத்துல இருந்து அந்த கேள்வி வைக்கிற காரணம் இவருங்களை வந்துட்டு தாண்டி போகிறதுக்கான ஒரு அடுத்த கட்ட நகர்வா இருக்குமோ அப்படிங்கிறது.
ஆமாம், அதற்கான அதான் மூணு அப்படி சொல்லிட முடியாது. மூணாவது ரவுண்ட்ல அவர் ஜெயிக்கிறார், அதுல சந்தேகம் இல்லை. அப்ப ஆளுக்கு ஒரு ரவுண்ட்ல ஜெயிச்சிருக்காங்கன்னு தானே பார்க்கணும். அடுத்த ரவுண்ட்ல திருப்பி யார் வர்றாங்கன்னு பார்க்கணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா மாறிக்கிட்டே போகும். நீ இங்க ஈரோடு கிழக்குலாம் ஏற்கனவே சொன்னது போல அதிமுக ஓட்டு மட்டும் இல்ல, பாஜக ஓட்டும் அவருக்கு விழ போகுது, பெரியார் எதிர்ப்பு ஓட்டும் அவருக்கு விழ போகுது. அதுல சந்தேகம் இல்லை. அது வந்து அது எல்லாருடைய ஓட்டையும் தான் அவர் வந்து வாங்க நிக்க போறாரு. அதுல வந்து அது அதான் வரப்போகுது. ஆனா இது வந்து நிரந்தரமான ரவுண்டா, ஃபைனல் ரவுண்டானா இல்லை.
உம் இப்ப நம்ம பேசும்போது பாஜக ஓட்டு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. பாஜக தரப்பினர்ல இருந்தும் சீமான் அவர்கள் பேசுறதுக்கு ஆதரவு குரல் நீட்டினாலும் சீமான் அவர்கள் வந்து பாஜகவை வந்துட்டு சேர்த்துக்கலையே, அவங்க அவரையும் எதிர்த்து தான் அந்த அரசியல் பண்ணிட்டு இருக்காருங்கிறத பார்க்க முடியுது.
அந்த பி டீம்னு சொல்றவங்க எல்லாம் அதை தான் புரிஞ்சுக்கணும். ரொம்ப சரியா நீங்க அப்சர்வ் பண்ணிருக்கீங்க. பி டீம் பி டீம் பிஜேபியோட பி டீம் பி டீம் பிஜேபியோட ஊதுகுழல்னு சீமான் அவர்களை விமர்சிக்கலாம் புரிஞ்சுக்கணும். பிஜேபிக்கும் அவருக்கும் சித்தாந்த ரீதியா ஒத்து வராது. பிஜேபி கூட அந்த ஏடிஎம்கே கூட சீமான் சேர்ந்தாலும் சேரலாம், புரியுங்களா? விஜய் கூட சீமான் சேர்ந்தாலும் சேரலாம். பிஜேபி கூட எப்படி சேருவாரு? உங்களுக்கு புரியுங்களா? அது அது வேற ஏதாவது ஜஸ்டிஃபை பண்ணி கொண்டு வரது. அவர் இந்திய தேசியத்தையே ஏற்கல ஆக்சுவலா, புரியுங்களா? இந்திய பாரதிய ஜனதா கட்சிங்கிறதே ஏற்கல, தமிழ் ஜனதா கட்சி தான் வேணும் பாரு. அவர் நாங்க வேறங்க அப்படின்றார். அப்ப வந்து அந்த இடத்துல நிக்கிறவர் நீங்க எப்படி சேருவீங்க? ஸோ ரெண்டு பேரும் எதிர்க்கிறாங்கிறனாலே ஒண்ணுன்னு சொல்லி சொல்ல முடியாது. டங்ஷன் திட்டத்தை திட்டத்தை அதிமுக திமுக எதிர்க்கின்றன. அதிமுக திமுக உள்குத்து உள்கூட்டணி ஒத்துப்பாங்களா? இதெல்லாம் இழிவுபடுத்துறதுக்காக நியாயமற்ற வாதங்கள். இதை மக்களே ஏற்க மாட்டாங்க.
அப்ப இந்த இவர் எடுத்திருக்கிற இந்த எதிர்ப்பு நிலை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் சரி, இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலும் சரி, எப்படி வந்து அவருக்கு சாதகமா இருக்கும்?
ஈரோடு கிழக்குல பெரிய பெரிய பாசிட்டிவான தாக்கத்தை அவருக்கு ஏற்படுத்தும். அவருக்கு நிறைய ஓட்டுகள் கூடும். கடந்த இடைத்தேர்தலில் திரு ஈவி கே இளங்கோவன் அவர்கள் வென்ற தேர்தலில் நாம் தமிழர் பெற்றதை விட குறைஞ்சபட்சம் இரு மடங்கு வாக்குகளாக அவருக்கு கிடைக்கும். ஏன்னா எதிரில் ஆளே இல்லை. அதிமுகவுக்கு மட்டும்தான் நான் மறந்து போய் திமுக ஓட்டு போட முடியாதுன்னு ஒரு ஏடிஎம்கே காரன் இல்ல, ஏடிஎம்கே தேர்தலை புறக்கணிச்சிருச்சு. நாம் டி திமுகவுக்கு நான் ஓட்டு போட முடியுமான்னு உட்காந்து அவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? பிஜேபி உட்காந்துருக்கான், அவன் வந்து நிர்வாகி உட்காந்துருப்பான், நான் பிஜேபி ஆக்டிவா இருப்பான், தோட்டு போட்டு துண்டு போட்டு போஸ்ட் அடிச்சு உட்காந்துருப்பேன். அவன் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே ஓட்டு போட மாட்டான், ஏடிஎம்கே இல்லை, அவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? அப்ப எல்லோரும் வந்து நாம் தமிழருக்கு வாக்களிக்க போறாங்க. அப்ப அதுலதான் அவர் வந்து இன்னும் மகிழ்ச்சி அடைகிறார். அப்ப நாம் தமிழருக்கு விழக்கூடிய ஒவ்வொரு வாக்கும், அவர் ஜெயிக்க போறாருன்னு அவரும் சொல்லல, நானும் சொல்லல, யாரும் சொல்லல. ஆனா அவருக்கு விழக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இந்த பெரியாரியம், திராவிடம், திமுக ஆட்சி எல்லாத்துக்கும் எதிரானது ஒப்புக்கலான்னு கேட்கிறார். அப்போ உங்கள் சிந்தனை பத்தாயிரம் ஓட்டு வாங்கட்டும், புரியுங்களா? நீங்க ஒரு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சுங்க, அந்த பத்தாயிரம் மக்கள் ஒரு தொகுதியில உங்களை பிடிக்காம இருக்காங்க ஒத்துக்குவீங்களா? புரியுங்களா? அப்ப நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிட்டு பத்தாயிரம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இதுதாங்க பாயிண்ட். அப்ப அவர் பெருசா பலன் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தளவுக்கு என்டையர்லி டிஃபரெண்ட் கேமு. அங்க வந்து யார் யாரோட போறா, என்ன கூட்டணி வருது, நிறைய விஷயங்கள் பார்த்து தான் சொல்ல முடியும். அதை இன்னைக்கு நம்ம கணிக்க முடியாது. இவருக்கு வளர்ச்சிக்கான பாதை அதுல வந்து குழப்பம் இல்லை.
இல்ல அது கணிக்க முடியாதுன்னாலும் இப்ப எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை வந்து கை கொடுக்குமாங்கிறதான் கேள்வி.
அப்படி நம்ம சொல்லவே முடியாது. இருபத்தாறுல நான் சொல்லவே முடியாது. அது வந்து டூ ஏர்லி டு கால். அது வந்து ரொம்ப அது ரொம்ப தள்ளி இருக்கு. நீங்க ஒரு வாரத்துல இல்லை, நீங்க ஒரு மாசம் முன்னாடி நீங்க பெரியார் பத்தி பேட்டியே கேட்கலீங்க, புரியுங்களா? அன்னைக்கு வந்து நீங்க அண்ணா அண்ணா பல்கலைக்கழக மாணவி பத்தி கேட்டுட்டு இருந்தீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு வருஷத்துல என்னென்னலாம் நடந்துடலாம். அதனால வந்து யார் கூட்டணி வைக்கலாம், யார் மாறலாம், எந்த கட்சி உடையலாம், எந்த கூட்டணி உடையலாம், எவ்வளவு இருக்குது அப்படிங்கும்போது நீங்க வந்து அது ரொம்ப நான் சொல்றது இவருடைய கட்சி வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கு. கடந்த நான்கு தேர்தலில் நம்ம வந்து கன்சிக்யூட்டிவ் குரோத் பார்த்துட்டு இருக்கோம்.
உங்களோட நேரத்திற்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Make Howda Pay your trusted partner for all your payout needs.
V V D, the power of purity with eighty years of legacy in consumer goods.